கற்பகம் உயர்கல்விக் கழகம் K A H E சார்பில் நடத்தப்படும் மூன்றாவது சர்வதேச கணினி அறிவியல் மற்றும் கணிப்பாய்வு ஆராய்ச்சி மாநாடு I C E R C S twenty five இன்று திருமந்திரம் அரங்கில் சிறப்பாக தொடங்கியது. மலேசியா, வியட்நாம், துருக்கி, தைவான், இந்தியா உள்ளிட்ட பல நாடுகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொழில்துறை நிபுணர்கள் மாநாட்டில் பங்கேற்றனர். சிஎஸ்சி, ஏஏஎன்டிஎஸ் மற்றும் சைபர் செக்யூரிட்டி துறைகள் இணைந்து நடத்திய இம்மாநாடு ஐ ட்ரிபிள் இ மதராஸ் பிரிவின் தொழில்நுட்ப ஆதரவை பெற்றுள்ளது. துவக்க விழா தமிழ் தாய் வாழ்த்துடன் தொடங்கியது. பின்னர் குத்துவிளக்கு ஏற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. பொறியியல் டீன் பேராசிரியர் அமுதா வரவேற்புரை வழங்கி நாட்டின் உயர்கல்வி மற்றும் தொழில்துறையில் உருவெடுத்து வரும் புதிய தொழில்நுட்பங்களின் தேவை மற்றும் தாக்கத்தை வலியுறுத்தினார். K A H E தலைவர் முனைவர் வசந்தகுமார் உரையாற்றும் போது வேகமாக மாறும் தொழில்நுட்ப காலத்தில் மாணவர்கள் மிகப்பெரிய வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும் என்றார். மருத்துவம், வேளாண்மை, தேசிய பாதுகாப்பு, நிதித்துறைகள் உள்ளிட்ட அனைத்திலும் கணினி அறிவியல் மற்றும் கணிப்பாய்வின் பங்கு அதிகரித்து வருவதை குறிப்பிட்டார். உலக நிறுவனங்கள் கூகுள், மைக்ரோசாஃப்ட், அமேசான் ஆகியவை இந்தியாவில் ஏஐ புதுமை ஆய்வகங்கள், தரவு மையங்கள், திறன் மேம்பாட்டு திட்டங்களில் முதலீடு செய்கின்றன. இதனால் இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகின்றன என்றும் தெரிவித்தார். K A H E துணைவேந்தர் பேராசிரியர் ரவி கணிப்பாய்வு அறிவியலின் வளர்ச்சி பற்றி விரிவாக உரையாற்றினார். பாரம்பரிய கணிப்பு முறைகளிலிருந்து நுண்ணறிவு முறைமைகள், மல்டிமோடல் டீப் லேர்னிங், குவாண்டம் கண்காணிப்பு, கணிப்பாய்வு வரை இந்திய மென்பொருள் பொறியாளர்கள் உலகின் முன்னணியில் உள்ளனர் எனவும் கூறினார். மலேசியா ஐஎன்டிஐ இன்டர்நேஷனல் யூனிவர்சிட்டி சார்பு துணைவேந்தர் முனைவர் கோங்காங்வென் ஏஐ அடிப்படையிலான மருத்துவ சிக்கல் பகுப்பாய்வு மற்றும் அறிவார்ந்த நோயறிதல் குறித்து துவக்க முக்கிய உரையாற்றினார். மேலும் நாடுகளிடையேயான கல்வி ஒத்துழைப்பு அவசியத்தையும் வலியுறுத்தினார். விழாவின் ஒரு பகுதியாக சர்வதேச விருந்தினர்களுக்கு திருக்குறள் ஆங்கில மொழிபெயர்ப்பு நூலை K A H E தலைவர் வழங்கி தமிழ் கலாச்சாரத்தின் மகத்துவத்தை பாராட்டினார். ஆராய்ச்சி மற்றும் தொழில் தொடர்புகள் டீன் பேராசிரியர் பார்த்தசாரதி மாநாட்டின் வளர்ச்சியை எடுத்துரைத்தார். பதிவாளர் பேராசிரியர் பிரதீப் பல்கலைக்கழகத்தின் வளரும் ஆராய்ச்சி சூழலை சுட்டிக்காட்டினார். நிகழ்ச்சி எஸ்ஐஇ துறைத் தலைவர் பேராசிரியர் சந்தோஷ் வழங்கிய நன்றியுரையுடன் நிறைவுற்றது.